ஒரு சாக்கடை இருக்குது அப்படின்னா அந்த சாக்கடையில் வந்து புழு உருவாவதற்கு முந்தைய நாள் வந்து நாம் அந்த தண்ணியில் எடுத்து பார்க்கும் பொழுது கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகளே உருவம் பெரிதாக மாறி அது புழுக்களாக மாறும். இந்த சாக்கடையில் உருவான புழுக்களினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சாக்கடையில் உருவான நாற்றத்தை, சாக்கடையில் உருவான கழிவுகளை தின்பதுதான் அதற்கோட வேலை. அப்படின்றால் அந்த கிருமிகள் உருவாக்கப்பட்டது அந்த கழிவுகளை தின்பதற்காகத்தான் உருவாக்கப்படுகிறது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், அந்த கிருமிகளை அழிப்பதற்காக மருந்து தெளிக்கிறோம். அந்த கிருமிகள் செத்து போகுது, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளும் நாத்தமும் அங்கேயே தேங்கி விடுகிறது. அந்த சாக்கடையை அந்த இடத்துல சுத்தம் பண்ணணும். இதுதான் நிரந்தர தீர்வாக இருக்குமே தவிர அந்த கிருமிகளை கொல்வதற்காக நாம் எடுக்கக்கூடிய வழியானது தவறானது. சாக்கடையில் என்ன நடந்ததோ அதே விஷயம்தான். ஒரு சாதா கட்டி கேன்சர் கட்டியாக மாறுது அப்படிங்கும் பொழுது, இங்கே சாதாவாக இருந்தது கேன்சருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இங்கே கெட்டு போகாமல் இருந்தது இங்கே கெட்டு போய்விட்டது என்ற அர்த்தம். அப்போ கெட்டு போன இடத்துலேருந்து என்ன ஆகும், கிருமிகள் தோன்றும். அந்த கிருமிகள் எதுக்காக தோன்றுகிறது? அந்த கழிவுகளை தின்பதற்காக.